வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம மகர ராசி என்பர்களுக்கு குரு வக்ர நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்கள் இந்த டயத்தில் என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அடுத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதன்முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டுருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு குரு பகவான் கடந்த மே மாதம் ரிஷப ராசிக்கு பயிற்சி கால காலபுருஷனுக்கு அதாவது உங்க ராசியில இருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆயிருக்கிறார் அதாவது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் நிலை எப்ப அடைகிறாரு அப்படின்னு பாக்கும்போது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பகல் பதினோரு மணிக்கு நாப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு நிலை பெறுகிறார் வக்ரநிலை அடைந்த குரு பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை வக்ரநிலையில இருக்கிறார் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அந்த குரு பகவான் வக்ரநிலையிலோடு இருக்க போறார் ஐந்தாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி பெற்று இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் குரு பகவான் மகர ராசி என்பர்களுக்கு ஜாக்பாட்லையும் ஜாக்பாட் அடிச்ச ஒரு விதமாக தான் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் சுப கிரகம் பாவத்தன்மையை பெறுகிறது நான்காம் இடத்தையும் சேர்த்து ஆக்டிவேட் பண்ணும் போது ஆக்டிவேட் பண்ணும் போது உங்களுக்கு ஒரு கிரகம் அந்த தொடர்ந்து ஒரு மூன்று இடங்களை அதோடைய செயல்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தான் இருக்கும் எப்போதுமே கிரகங்களுடைய பலன்கள் பாத்தீங்கன்னா எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்தையும் ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் நிலை அடையும் போது பின்னோக்கி தான் அதிகமா நகரும் அப்படி இருக்கும் போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சுகஸ்தானத்தை அந்த ஒரு மாத் ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே தானே உழைத்து முன்னேறக்கூடியவர்கள் இவர்களுக்கு யாருமே வந்து ஆதரவே கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது குடும்பத்திலயும் சரி நண்பர்கள்லையும் சரி ஏன்னா இவர்களுக்கு நண்பர்களே கிடையாது அப்புறம் நம்ம அந்த நண்பர்கள் இவர்களுக்கு நண்பர்களே கிடையாது சக ஊழியர்கள் வேலை செய்யற இடத்துல இருந்தா கூட காலையில எட்டு மணிக்கு போனீங்கன்னா நைட்டு எட்டு மணியோட அவர்களுடைய கதையை முடிச்சுட்டு வந்துருவீங்க அதுக்கப்புறம் அவர்கள் யாரு என்ன கேட்டா கூட உங்களுக்கு தெரியாது அவரா அவரு எங்க ஆபீஸ்லதான் வேலை பார்க்குறாரா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு உங்களுக்கு மற்றவர்களை பற்றி அதிகமான ஒரு எண்ணம்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடையவே கிடையாது இப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த உங்களுக்கு அந்த குரு பகவான் காலகட்டத்தில் அடையும் போது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரப்புறார் பூர்வ புண்ணியிலிருந்து வக்ரநிலை அடைய போறாரு அப்படி இருக்கும் போது உங்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களையும் பூர்வ புண்ணியம் மூலமாக சில இடர்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பூர்வ புண்ணியத்துல இருக்கும் போது குரு இயல்பு நிலையில இருக்கும் போது உங்களுக்கு சொத்து சம்பந்தமான நிறைய ஆதாயங்கள் கிடைச்சிருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு நான்கு மாதமாக அதே சமயத்துல முதலீடு சம்பந்தமாகவும் சில ஆதாயங்கள் நிறைய கிடைச்சிருக்கும் இல்ல நினைக்கிறவங்களுக்கு தொழிலுக்கு இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்திருப்பீங்க இப்ப இந்த திரும்ப குரு நிலை அடையும் போது அதுல சின்ன தடைகள் ஒரு தாமதங்கள் தேவையில்லாத ஒரு இடர்பாடு சந்திக்க கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது அதே சமயம் அவர் நான்காம் இடத்தையும் சேர்த்து செயல்படுத்தும் போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல இருக்கிற நிலைமையில ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி அடைவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல அந்த தொழில்ல உங்களுக்கு அந்த சேமிப்பாகப்பட்டது உயரக்கூடிய ஒரு நேரம் இந்த தொழில்ல நீங்க ஒரு எடுத்து போட்டீங்க உங்களுக்கு அந்த யாராவது வராங்கன்னா அவங்க இப்போ உங்க தொழில சரியா கவனிக்க மாட்டாங்க ஏன்னா உங்களுடைய தொழில் விரிவுபடுத்தும் போது அந்த குரு வக்கரம் அடைறாரு நீங்க என்ன செய்வீங்க இப்போ எனக்கு தொழில பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு யாராவது ஸ்டாஃப் எடுத்து போட்டீங்கன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு இடர்பாடுகள் வருவதற்கு உண்டான ஒரு சாத்தியமாக இருக்கு அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த நான்கு மாதம் நீங்களே அந்த தொழிலை எடுத்து ரன் பண்ணும்போது தேவையில்லாத பண இழப்புகளை சந்திக்காத ஒரு நேரமாக இருக்கும் இல்லாட்டி தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிட்டீங்கனாலோ இல்ல ஒரு அதிகமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏதாவது அந்த தொழில வச்சுக்கிட்டீங்கன்னாலோ உங்களுக்கு அதுல ஒரு இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மகர ராசி இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறீங்க ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வேலை நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது சில பேருக்கு வேலை கிடைச்சி திரும்ப போயிடுது ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கிறோம் திரும்ப எங்களுக்கு வேலை போயிடுது இப்படியே ஒரு நிரந்தரமான ஒரு வேலையே இல்லை அப்படின்னு உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடை கொடுப்பதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான ஒரு ஆஃபர்ஸ் நிறைய பேருக்கு வரும் நீங்க எல்லாம் ஆன்சைட் அப்ளை பண்ணிருப்பீங்க ஏன்னா மகர ராசி நிறைய பேர் வந்து வெளிநாடு விரும்பிகளாக இருப்பீங்க எப்படியாவது நம்மளுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிடாதா அப்படின்ற ஒரு வெளிநாட்டு விருப்பம் உள்ளவர்களாக இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நான்கு மாதங்கள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முக்கியமா ஒரு சின்ன ஒரு டிசப்பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை கோளாறுகள் வருவதற்கு அமைப்புகள் வந்து சாதகமாக இருக்கு சில பேர் வந்து இது நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நான்கு மாதத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் எங்கேயாவது போகும்போது விளருது இல்ல கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகுறதுனால ஏதாவது ஒரு வியாதிகள் இல்ல ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை செய்வதற்கு இந்த மாதிரியான இருதய கோளாறுகள் வருவதற்கு ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய தாயாரை அதிகமாக கவனம் செலுத்துவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மகர ராசி என்பர்களுக்கு சில பேர் ரொம்ப முடியாம இருக்கிறாங்க என்னுடைய தாய் வந்து ரொம்ப முடியாம இருக்கிறாங்க அவர்களுக்கு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இழப்புகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு நீங்க எதுக்கும் மருத்துவ ஆலோசனை பண்றது மிக சிறந்தது இந்த மகர ராசி என்பர்களுக்கு மகர ராசி இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் மூலமாக நிறைய பிரச்சனைகள் நீங்க ஏழரை சனி ஜென்ம சனியில இருந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஏற்பாடு பண்ணி அது அப்படியே பாதியிலேயே நிக்குது அதை எழுப்ப முடியல கடன் வந்துருச்சு அடுத்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு உங்க கணவனால முடியல அவருக்கு வேலை இழப்பு உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரியான பலவிதமான சிக்கல்கள்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்க அந்த சொத்து வாங்குவது தொடர்பான இப்போ இந்த குரு அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கு ஒரு சாதகமான அமைப்பு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வீடு வாங்கக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு பெண்கள் பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல வளர்ச்சி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த நான்கு மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு யார் யாரெல்லாம் சுயமா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ குரு வக்கரமாக இருக்கிறார் குரு நான் எல்லா பதிவுலயும் சொல்ற மாதிரி யார் யாருக்கெல்லாம் குரு வக்கரமாக இருக்கிறோம் அவங்கதான் அதிகமான ஒரு திறமையை உடையவர்களாக இருப்பாங்க இப்ப புதன் வக்கரமா இருக்குனாங்கன்னா படிப்புல திறமைசாலிகளாக இருப்பாங்க ஆனா அவர்களுக்கு கரெக்டான நேரத்துல அதை யூஸ் பண்ண முடியாது இப்ப குரு வக்ரமா இருக்குன்னா அதிகமான ஒரு திறமைகளை உடையவர்களாக இருப்பீங்க உங்களுடைய திறமை கரெக்டாக ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரத்திற்காக தான் நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க இப்ப கோச்சார நிலவரப்படி குரு வக்கரமாக இருக்கும்போது உங்களுக்கு அது திறமை உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு பொன்னான காலம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த மகர ராசி பெண்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான ஒரு காலகட்டம் சில பேருக்கு திருமண உறவுகள்ல ஒரு நிறைய ஒரு என்ன சொல்றது திருமண உறவுகள்ல நிறைய கசப்பான அனுபவங்கள் ஜென்மசனி போயிட்டு இருக்கும்போது போது கடந்த ஒரு வருஷத்திற்கு முன்னாடி இந்த மகர ராசி கசப்பான அனுபவங்கள் நிறைய இருந்திருக்கும் விவாகரத்து வழக்குகள் வம்பு இந்த மாதிரியால பிரச்சனைகள் அதிகமா இருக்கு அங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டே இங்க உள்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள்ல நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தி கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் லாபஸ்தானாதிபதி உபஜயஸ்தானாதிபதி அவர் நிலை அடையும் போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மிக அருமையான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நான்கு மாதமாக தான் இருக்க போகுது நம்ம கோச்சார நிலவரப்படி இப்ப உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம் நீங்க உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்கிறார் நான்காம் இடத்திலேயே இருக்கிறார்னா மிக அருமையான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இருநூறு சதவீதம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பதற்குண்டான இந்த வருடம் முடிவுல நீங்க மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு வக்ரநிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளப்பரிய சந்தோஷங்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பாக இருக்க போது நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி இப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்